ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான லன்ச் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்துட்டு ஊளி மீன் தான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி மீன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு ஹஸ்பண்ட் வந்துட்டு ஊளி மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஊளி மீன் நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் குழம்பு வச்சுருந்தேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்துட்டு மீன் குழம்பு ரெசிபி நான் போட்டிருக்கேன். பா பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் ஊளி மீன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எடுத்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஃபிஷ்ஷில் வந்துட்டு ஒரு கிரேவி பண்ணுவேன் இல்லையா, அதை பண்ணி கொடு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால அது பண்ணாமல் சிம்பிளாக குழம்பு அண்ட் ஃப்ரையே பண்ணியாச்சு. இன்ஷால்லா நாளைக்கு பண்ணித்தரேன்னு சொல்லிட்டு பாதி எடுத்து வச்சாச்சு. இந்த சைடு வந்துட்டு பீட்ரூட் பொரியல் தான் பண்ணேன். பீட்ரூட் பொரியல் நான் எப்படி பண்ணுவேன்னா, கடுகு, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிச்சதுக்கப்புறம் பீட்ரூட் போட்டு உப்பு போட்டு அதில் கொஞ்சோண்டு ஜீரகத்தூளும் and chicken sixty five masala தூளும் போடுவேன். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இனிக்காது பீட்ரூட்டு, நல்லா காரமாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த சைடு வந்துட்டு எண்ணெய் காயுது மீன் வறுவலுக்காக. லைட்டாக வந்துட்டு தண்ணி தெளிச்சிட்டு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா வெந்துடும் சாஃப்டாக. நான் இந்த மாதிரி தான் பீட்ரூட் எப்பவும் பொரிப்பேன். அண்ட் இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிருச்சு. அப்பப்போ இடையில வந்துட்டு பீட்ரூட்டை வந்துட்டு திறந்து கிளறி விட்டுக்கிட்டேன். பீட்ரூட் ரெடியாகி இறக்குனதுக்கப்புறம் இந்த அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக எரிஞ்சிச்சு. என்னன்னு தெரியல, இப்போ தான் வாங்கின புது அடுப்பு. பர்னர் வந்துட்டு கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதோட அடுத்த அடுப்பில் அடுத்த அடுப்பில் மாற்றி மீனும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். மாம்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் குழம்புக்கு யாரெல்லாம் மாம்பழம் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது? மீன் குழம்புக்குன்னு இல்லை, பொதுவாக சாப்பாட்டுக்கு வந்து மாம்பழம் தொட்டு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான், சாப்பாடெல்லாம் ரெடி ஆயாச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து மாம்பழம், பீட்ரூட் பொரியல் அண்ட் மீன் குழம்பு, தயிர். ஹஸ்பண்ட் வந்துட்டு எப்போவுமே லாஸ்ட்டாக வந்துட்டு தயிர் சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதனால் எப்படியுமே அவங்களுக்கு கொஞ்சோண்டு தயிர் வச்சுருவேன். அண்ட் மீன் பொரிச்சது. அவ்வளோதான் இன்றைக்கான லன்ச் எங்கள் வீட்டில் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.